இது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, கடைசியாக வந்து ரொம்ப சோகமாக இருக்குது. என்னென்னு பார்த்திங்கன்னா, நம்ம கிளம்புற நாளும் வந்துருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 3 நாள் அங்கேயே இருந்திருந்தேன்னு சொல்லியிருந்தேன். அப்போ கண்டிப்பாக வந்து மெஹந்தி வந்து ஸ்ட்ரெயின் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க முடியும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எப்படின்னா வந்து மெஹந்தி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக வந்து ஃபோட்டோ அனுப்புறேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் எப்போயாவது அனுப்புவாங்க, மேக்ஸிமம் அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களும் கொஞ்சம் ஒர்க்கில் பிஸியாக இருப்பாங்க. சரிங்க அப்படின்ட்டு நான் வந்து மெஹந்தி போடுறது மட்டும் ஃபோட்டோ வச்சுட்டு இருந்திருப்பேன். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நான் அங்கேயே இருந்ததுனால காலையில் வந்து அவங்களுக்கும் ரொம்ப ஹரிபரி, அங்கெல்லாம் ரொம்ப வில்லேஜுங்களா, என்ன கிளம்ப சொன்னால் ஃபோட்டோ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்காக வந்து சிஸ்டர்ஸ் எல்லாமே அவங்களோட ஒர்க்குக்கு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபோட்டோ வீடியோலாம் வேணும், இருங்க இருங்க ஒரே நிமிஷம் சித்தி அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. அங்கேருந்து எல்லாமே சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மெஹந்தி எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன். மெஹந்தினா மட்டும் ஒரு 8 பேர்த்துக்கு சொல்லிடலாம், ஒரே மட்டா போடல. கொஞ்ச நேரம் சாரீ ட்ராப்பிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மெஹந்தி. ஏன்னா அவங்களுக்கும் வந்து ஒர்க் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்துட்டு வருவாங்க. ஒரு ஒருத்தர் எல்லாத்துக்கும் வந்து குழந்தைங்க இருந்ததுனால ஒரே முட்டா போட முடியல. அவங்கவுங்க ஒர்க்கை முடிச்சுட்டு அப்படி இப்படியே வருவாங்க. நான் சாரீ மடிச்சிட்ருப்பேன். அவங்களுக்கு ஒர்க்கு இல்லை அப்படின்னு சொன்னால் இந்த சாரீ இது மடிக்கிறத நிப்பாட்டிட்டு மறுபடியும் வந்து அவங்களுக்கு வந்து மெஹந்தி வச்சுடுவேன். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் நாள் வந்து பார்த்திங்கன்னா தூங்கவே 1 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் டே வந்து கொஞ்சம் வேலை கம்மியாக தான் இருந்துச்சு. அப்போ வந்து 12 மணி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்க, வீடியோ ஃபோட்டோ எடுக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியும், எல்லோரும் நம்மளையே குறு குறு குருன்னு பார்ப்பாங்க. இருந்தாலும் நம்மளோட ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ஃபோட்டோ வீடியோ அதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து இதுக்காகவே வந்து இப்போ தான் வந்து பக்கமாக ஃபோன் வாங்கியிருந்தேன். நீங்களும் சொல்லுங்கள், உங்கள் கெரியருக்காக ஃபோன் வாங்கணும் ரொம்ப நாளாக யோசிச்சுட்ருக்கீங்களா? கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா ஃபோட்டோஸ் வச்சு தான் நம்மளை வந்து கொஞ்சம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு தண்ணி ஃபோட்டோ அனுப்புங்க அப்படின்னு தானே சொல்லுவாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், 2 நாளாக இந்த ஒர்க்கு தான் முடிச்சிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ஃபைனலி வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலையும் வந்து அங்கே சாப்பாடு, இங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக அந்த மாதிரிலாம் கோலம்லாம் போட்டு நல்லா பாசிட்டிவ் வைப்ரேஷனாக வந்து இந்த மாதிரி வாசல் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நான் சொல்லியிருந்தேங்களா, அது பாருங்கள். நான் வந்து மெஹந்தி செவந்ததையும் பார்த்தேன். அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி. எனக்கு வச்சதுல இருந்த கொஞ்சம் பெயின்லாம் இருந்தது, முதுகு பெயின்லாம். ஆனால் இதெல்லாம் செவந்து அவங்களாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெயின்லாம் காணாமல் போயிடுச்சு. எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அங்கே ரொம்ப ஃபுல்லாக கூட்டமாக ஜே ஜேன்னு பேசிகிட்டே இருந்தோமா, அதனால் கொஞ்சம் வீட்டுக்கு வந்தோடனே பொக்குன்னு இருக்க மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி மெஹந்தி போடுறதுல.